ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயணா சரண சத் சங்கத்திற்கு உங்களை அழைக்கிறோம். பிள்ளை பேறு வேண்டுபவர்களுக்கு அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனையாக இந்த பதிவு அமையட்டும் என்று வேண்டுகிறோம். பொதுவாக கண்ணன் சந்தான கோபாலன் சின்ன கண்ணன் விக்கிரகத்தை எல்லா கோவில்களும் தம்பதியர்களுக்கு மடியில் வைத்து பிள்ளை பேறு கிடைக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொடுப்பார்கள். திருமணத்தின் போதும் மணமகள் மடியில் ஒரு சின்ன கண்ணன், வெள்ளியில் வெள்ளியிலையோ தங்கத்திலேயோ ஒரு கண்ணன் பதுமையை வைத்து கட்டி கொடுப்பார்கள். அதை வீட்டுக்கு எடுத்து வந்து பூஜை செய்ய வேண்டும். இப்படி கண்ணனுக்கு மட்டும் ஏன் குழந்தை பேருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் என ஆராய்ந்து பார்க்கும்போது வரிசைப்படுத்தலாம். கண்ணன் வந்து குழந்தை விஷயமாக, குழந்தைகளை காக்கும் விஷயமாக நிறைய லீலை செய்திருக்கிறான். குறையொன்றும் இல்லாத கோவிந்த தன்னை நம்பியவர்களை மகிழ்விப்பதற்காக நிறைய லீலைகள் செய்தான். குறிப்பாக இதை நாம் பார்க்க வேண்டும். தன் குரு சாந்தீபினி அவருடைய இறந்த குழந்தையை யமலோகத்திலிருந்து வரவழைத்து கொடுத்தான். பிறகு ஒரு பிராமணர் அவருடைய பத்து குழந்தைகள் பிறந்த உடனே மாயமாயின. அவரையே அழைத்து கொண்டு, அர்ஜுனனை அழைத்து கொண்டு வைகுண்டத்துக்கு சென்று வைகுண்டத்தில் மகாலட்சுமி அந்த பத்து குழந்தைகளை கண்ணனை ப வரவழைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையால் அந்த குழந்தைகளை தான் கவர்ந்து சென்றிருக்கிறாள். மீண்டும் கொடுத்து விட்டாள். தேவகி தான் கண் முன்னே கொடூரமாக கொல்லப்பட்ட ஆறு குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படும் போது இறந்து போன அந்த குழந்தைகளை குழந்தைகளை வரவழைத்து கொஞ்ச நேரம் தாயாருடன் விளையாட வைத்து மறைத்தான். பாண்டு பாண்டவர்களுடைய பீஜம், அதாவது உத்தரை கர்ப்பத்தில் அபிமன்யு மனைவி உத்தரை கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையை அஸ்வத்தாமா அஸ்திரம் போட்டு, நாராயணாஸ்திரம் போட்டு தகிக்க வைக்கிறான். அதே கர்ப்பத்திலே புகுந்து கண்ணன் சுதர்சன சக்கரத்தால் அந்த குழந்தையை காப்பாற்றுகிறான். இப்படி கண்ணன் குழந்தைகளுக்காக செய்த லீலை நாம் வரிசைப்படுத்தலாம். இது புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது, பாகவத புராணத்தில், பாகவத ஸ்ரீமத் பாகவதத்தில். அப்படி சொல்லப்பட்டும் பிரபலமாக வெளியே வராத ஒரு விஷயத்தை நாம் நினைத்து பார்க்கும்போது எல்லாருக்கும் பகிர தோன்றியது. வசுதேவர், கண்ணனுடைய தந்தை வசுதேவருக்கு இன்னொரு மனைவி இருக்கிறாள், ரோஹிணி என்று. கம்சனிடம் வெறுத்து கம்சனை வெறுத்து கோகுலத்தில் யசோதையிடம் அவள் தங்கிவிட்டாள். அதன்பின் வசுதேவருக்கு தன்னுடைய தங்கை தேவகியை கொடுத்து திருமணம் செய்து வைக்கிறான் கம்சன். அப்பொழுதே அவளுடைய எட்டாவது குழந்தையால் உனக்கு மரணம் என்று ஆகாசவாணி சொன்னவுடன் வசுதேவரையும் தேவகியையும் சிறை வைக்கிறான். அதன்பின் ரோஹிணியை சந்திக்கும் வாய்ப்பே வசுதேவருக்கு வரவில்லை. தேவகிக்கு எட்டு குழந்தைகள் என்று பிறக்கும் என்று கேள்விப்பட்டதும் ரோஹிணிக்கு சற்று ஏக்கம் வந்தது. வந்திருக்கும், வந்திருக்கலாம், இது சொல்லப்படவில்லை, அதனால் வந்திருக்கலாம் என்று நாம் நினைக்கிறோம். எல்லாருக்கும் பகவான் தான், அதனால் பகவான் பகவானை சரணம் பற்றி இருக்கிறாள், இருப்பாள். அதனால் பகவான் தேவகியின் வயிற்றில் ஏழாவது குழந்தையாக கருதரித்திருக்கும் ஏழாவது குழந்தையாக ஆதிசேஷனுடைய அம்சம் பலராமர். அந்த கருவை அப்படியே இழுத்து ரோஹிணி கர்ப்பத்தில் மாயா துர்காவை கொண்டு செய்ய வைக்கிறார். தன்னுடைய சகோதரி துர்க்கையை கொண்டு செய்ய வைக்கிறார். அந்த காலத்திலேயே, அப்பொழுதே ஆதி காலத்திலேயே கருமாற்றம் நடந்துள்ளது. இன்று அதை புதிதாக பார்க்கிறார்கள். அது அன்றே நடந்துள்ளது. ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துல இழுக்கப்படுவதற்கு சங்கர்ஷணன் சங்கர்ஷணம் என்று பெயர். சங்கர்ஷணன் என்று பலராமருக்கு பெயர். பெயருக்கேற்றபடி அவருக்கு மகாபலம் பலராமர் சங்கர்ஷணர். ஒரு தடவை துரியோதன் மீது கோபம் கொண்டு தன் பிள்ளை கண்ணனுடைய பிள்ளை சாம்பனை சிறை வை சிறை வைத்து விட்டான் துரியோதனுடைய மகளை விரும்பியதற்காக. அப்பொழுது போரே தொடுக்க வந்தான் துரியோதனன் பலராமருடன். பலராமர் கோபித்து விட்டு தன் கலப்பையால் அஸ்தினாபுரத்தே பல மைல் தூரம் இழுத்தார் தன் அருகில். அப்படி இழுக்கக்கூடிய பலம் பெற்ற பலராமர் சங்கர்ஷ்ணர். இப்படி சங்கர்ஷ்ணர் பிறந்த கதையை நாம் பார்த்தோமானால், இதை படித்தோமானால், இதை நினைத்து பூஜித்தோமானால், பிள்ளை பேர் விரும்பும் தாய்மார்களுக்கு கண்டிப்பாக கண்ணன் பிள்ளை பேர் கொடுப்பான். நல்லபடியான பிரசவம் நடக்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும். ஸ்ரீமன் நாராயணா சரணம், ஸ்ரீமன் நாராயணா சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.